தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. இயேசு மரி சூசை, உம் அடைக்கலத்தில் நான் கண் விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தினாலே படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் பாவத்தில் விழாதபடி காத்தருளும். இறைவா, இதோ இந்த அதிகாலை வேளைக்காக நாங்கள் நன்றி கூறுகின்றோம். செய்த அனைத்த நன்மைகளுக்கும் நன்றி கூறுகின்றோம். செய்பித்த வரங்களுக்கும் கிருபைகளுக்கும் நன்றி கூறுகிறோம். புதுப்பித்த இந்த புதிய நாளுக்கு நன்றி கூறுகின்றோம். புது பொலிவுடன் உருவாக்கி அழைத்த இந்த அழைத்தலுக்காக நன்றி கூறுகின்றோம். நீ என் கண்ணுக்கு விலையேற பெற்றவள் என்று இன்றைய நாளை எங்களுடைய கரங்களில் கொடுத்து நல்ல முறையில் வாழும் ஆசிரியை தந்தமைக்காக நன்றி கூறுகின்றோம். குறிப்பாக இந்த காலை வேளையிலே உம்மை போற்றி புகழும் ஆசீர்வாதத்தையும் இந்த குழுவில் யார் யாரெல்லாம் இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்றார்களோ அவர்களையெல்லாம் ஆசீர்வதித்திடவும், அன்னை மரியின் பாதுகாப்பில் எங்கள் ஒவ்வொருவரையும் வழிநடத்தி காத்திரளவும், செய்த நன்மைகள் செய்ய போகின்ற நன்மைகள் எங்கள் குடும்பத்தார், எங்கள் உறவினர்கள், எங்கள் குடும்பத்தில் உள்ள குழந்தைகள், ஜெப உதவி கேட்டுக்கொண்டோர், ஜெபிக்கின்றோம் என்று நாங்கள் வாக்கு கொடுத்தவர்கள் அனைவரையும் ஆசீர்வதித்தருளும். பிறந்த நாள் விழா கொண்டாடுபவர், திருமண நாள் கொண்டாடுபவர், துறவற குருத்துவ வெள்ளி விழா பொன் விழாவை கொண்டாடி கொண்டிருப்போர் அனைவரையும் மொத்தமாக ஆசீர்வதியும். அன்னை மரியின் பாதுகாப்பில் ஒவ்வொரு நாளும் எங்களை வழிநடத்தி காப்பீர் என்ற நம்பிக்கையில் இந்த ஜெபத்தை ஜெபிக்கின்றோம். தேவ அன்னைக்கு அர்ப்பண ஜெபம். என் ஆண்டவரே, என் தாயாரே, இதோ எம்மை முழுவதும் தேவரீருக்கு காணிக்கையாக ஒப்பு கொடுக்கின்றோம். தேவரீர் பேரில் அடியேன் வைத்த பத் பக்தியை காண்பிக்கத்தக்கதாகும்படி இன்றைக்கு என் காதுகளையும் கண்களையும் வாய் இருதயத்தையும் முழுமையும் தேவரீருக்கு காணிக்கையாக ஒப்பு கொடுக்கின்றோம். எம் நல்ல தாயாரே, நாங்கள் தேவரீருக்கு சொந்தமாயிருக்கிறபடியினாலே எங்களை உம்முடைய உடைமையாகவும் சுதந்திர பொருளாகவும் ஆதரித்து காப்பாற்றி அருளும். ஆமேன். விடி வெள்ளி எழவே வானம் வெளுத்தது, புலர்ந்தது புதிய நாளே. கொடிய இருளுடன் இடர்கள் மறைந்தன, கதிரவன் ஒளி கதிர் புகுந்திடவே. இரவினில் எழும் விண்மாய்கை மறைக, குறை குற்றம் உளம் நின்று அகழ்க. இருளும் அருவருப்பான அனைத்தும் இதயம் இருந்து ஒழிந்திடுக. இதனால் நாம் எதிர்பார்க்கும் அந்த இறுதி நாள் வரும்போது இந்நாள் நாம் புகழ் இசைப்பது போன்று அந்நாள் மகிழ்வுடன் அமைந்திடுக. தந்தை இறைவன் தனி புகழ் பெறுக, மைந்தனும் தூய ஆவியாரும் சிந்தை கடந்த மூவொரு இறையாய் எந்த காலமும் ஆளுகவே. ஆ ஆ ஆ ஆமென். இறைவா, எங்கள் கண்கள், காதுகள், உடலில் ஒவ்வொரு ஒவ்வொரு உடல் உறுப்புகளையும் உமக்கு அர்ப்பணிக்கின்றோம். ஆசீர்வதித்து எங்களை வழிநடத்த வேண்டுகிறோம். ஆயிரம் நாவு வேண்டும் ஆண்டவா உனை புகழ, ஆயினும் இயேசுவே உன் புகழ் பெரியதே, உன் புகழ் பெரியதே, உன் புகழ் பெரியதே, உன் புகழ் பெரியதே, உன் புகழ் பெரியதே. தாயின் உதரம் தரிக்கும் முன்னே தேவா என்னை நினைத்தாய், தேடி வந்து ஆண்டு கொண்டு தாசன் என்னை அழைத்தாய், உன் தாசன் என்னை நினைத்தாய், உன் தாசன் என்னை அழைத்தாய். ஆயிரம் நாவு வேண்டும் ஆண்டவா உமை புகழ, ஆயினும் இயேசுவே உம் புகழ் பெரியதே. உன்னிடமிருந்து நான் பெற்ற வரங்கள் உரைக்க முடியுமோ? கண்மணி என நீ காத்திட்ட அருமை கருத இயலுமோ? அதை உரைக்க முடியுமோ? முற்றும் கருத இயலுமோ? ஆயிரம் நாவு வேண்டும் ஆண்டவா உனை புகழ, ஆயினும் இயேசுவே உன் புகழ் பெரியதே. அருள்வாக்கு. சகோதர சகோதரிகளே, நீங்கள் அழைக்கப்பட்டவர்கள், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். இந்த நிலையில் உறுதியாக நிற்க முழு முயற்சி செய்யுங்கள். இவ்வாறு செய்தால் நீங்கள் ஒருபோதும் தடுமாற மாட்டீர்கள். அப்பொழுது நம் ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் என்றும் நிலைக்கும் ஆட்சியில் பங்கேற்கும் உரிமை உங்களுக்கு நிறைவாக அருளப்படும். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. ஆண்டவரே, நீரே என் அடைக்கலம் என்று நான் உம்மை நோக்கி கதறினேன். ஆண்டவரே, இருளிலும் இறப்பின் பிடியிலும் இருப்போருக்கு உமது ஒளியை தாரும். மன்றாட்டுக்கள். நம்மை கடவுளின் மக்களாக்க கிறிஸ்து மனிதரானார். அவரே நமக்காக தந்தையிடம் கடவுளிடம் பரிந்து பேசுகிறார். ஆகவே அவரது அன்பிரக்கத்திற்கு நன்றி செலுத்தி அவரிடம் நாம் வேண்டுவோம். ஆண்டவரே, திருமுழுக்கின் வழியாக நீர் எங்களை ஒளிரச் செய்தீர். நாங்கள் இந்த நாளை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம். இன்று உம் புகழால் எங்களை நிரப்பியருளும். நாங்கள் செல்லுமிடமெல்லாம் உமது உயிருள்ள வார்த்தையை எடுத்துச் சொல்வோமாக. எங்கள் அன்னையாம் மரியாளை போன்று நாங்கள் உமது வார்த்தைக்கு பதிலளிக்க எங்களுக்கு கற்பித்தருளும். உமது வார்த்தை எங்களில் நிறைபலன் அருள்வதாக. இடையூறுகள் நேரிடும் போது எங்களை திடப்படுத்தியருளும். உம்மீது உள்ள நம்பிக்கை, உமது வாக்குறுதி மீதுள்ள எதிர்நோக்கு, உமது திருவுள்ளத்தின் மீதுள்ள அன்பு இவற்றின் வழியாக எங்களை பலப்படுத்தி அருளும். நம் விண்ணப்பங்கள், எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் ஆண்டவரிடம் சமர்ப்பிப்போம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன்.
ஆண்டவராகிய இயேசுவே, உமது உயிர்ப்பின் பேரொளி எங்கள் உள்ளத்தையும் மனதையும் ஒளிர்விப்பதாக. இதனால் சாவின் இருளினின்று தப்பிக்கச் செய்து நிலைவாழ்வின் பேரொளிக்கு எங்களை கொண்டு வருவீராக. தந்தையோடு தூய ஆவியின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிடும். கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடும். ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவிசாயும். உன் திருக்காயங்களுள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளையிட்டருளும். உம் புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமேன். இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீரெனில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திரு ரத்தமும் எமக்கு ஜெயம். மரியே வாழ்க. அனைவருக்கும் காலை வணக்கம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே.